Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது நமக்கு வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரு சில குறைபாடுகள் இருக்கும். அந்த மூலியமாக நமக்கு அந்த சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த குறிப்பிட்ட பொருளை நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 100க்கு 100% உங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகளை இந்த வந்து தானம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற சான்று இருக்கு. எந்த ஒரு சின்ன ஒரு குருவியாக இருந்தாலும் காக்காவாக இருந்தாலும் தனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறது வந்து சிறந்த விஷயம்தான். அது அதே போல் நமக்கும் நம்மளும் வந்து நம்மளுடைய சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம இருக்கும் பொழுது ஒரு சிலருங்க பணத்தை சேர்த்து வச்சுட்டு வருவாங்க. ஆனால் அந்த வீடு வாங்கிறதுக்கான நேரம் வந்து வராது. ஒரு சிலருங்க கையில் காசு இல்லாமல் இருப்பாங்க, திடீர்னு வாங்கிறதுக்கான யோகம் வரும், அவங்க டக்குன்னு வாங்கிடுவாங்க. இதுதான் வந்து ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய நிறை குறை. இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க என்ன மாதிரியான பொருட்களை தானம் கொடுத்தா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வந்து யோகம் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக பார்க்க போகிறீங்க. அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்ற ஐதீகத்தோட உங்களுக்கு முழு விளக்கத்தோட இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது நம்மளுடைய சான்றோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதுக்கான ஒரு பரிகாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கின 6 மாதத்துல இருந்து ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு அந்த யோகம் கிட்டும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அப்படி என்ன பொருளை தான் நாம வந்து தானம் கொடுக்கணும், யாருக்கு தான் கொடுக்கணும், எங்கே தான் போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அது வந்து ரொம்ப சுலபமான பொருள். ஞாயிற்றுக்கிழமையில வந்து கற்கண்டும் பச்சை அரிசி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பொருட்களையும் வாங்கி நீங்கள் கோவிலில் இருக்கிற உங்கள் வீட்டுக்கு கிட்ட இருக்கக்கூடிய கோவிலோ இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக எந்த கோவில் இருக்கோ, அதே மாதிரி குறிப்பாக வந்து முருகப்பெருமானாலே செவ்வாய் கிரகம், நிலம் நீ வீடு வாங்குற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அங்காரகன். அதனால நீங்கள் முருகப்பெருமானுக்கோ உங்கள் இல்லை உங்கள் குலதெய்வத்துக்கோ எங்கே வேணாலும் இந்த ரெண்டு பொருட்களை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில குறிப்பாக வந்து தானம் கொடுக்கணும். அதுக்காக 10 கிலோ 100 கிலோ அந்த மாதிரியெல்லாம் கூட தேவைப்படாது. நீங்கள் ஒரு 100 கிராம் கல்கண்டு, 1 கிலோ பச்சரிசி இதை வாங்கி கொடுக்கறதே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதை வந்து தொடர்ந்து கொஞ்சம் வந்து ஒரு 9 வாரம் 11 வாரம் இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வந்திருந்தாலே கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டத்தில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்தி உங்களுக்கு வந்து அந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வந்து ஏற்படும் அப்படின்றது இருக்குது. அது ஏன் குறிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில அதுவும் வந்து எவ்வளவோ பொருட்களும் இருக்குது, குறிப்பாக இந்த கற்கண்டும் இந்த பச்சரிசியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்றதுக்கான விளக்கத்தை இப்போ பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமையில இந்த ரெண்டு பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கோவிலில் கண்டிப்பாக உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய வீடு வாங்கக்கூடிய யோகம் கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாய் சந்திரன் வந்து எதனா ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கிரகத்தின் மூலியமா ஏற்படக்கூடிய பாதிப்பால் கண்டிப்பாக நம்மளால் சொந்த வீடு வாங்கவே முடியாது. அதை சரி கட்டுறதுக்கு செவ்வாய் பகவானுடைய கிரகத்திற்கு கல்கண்டும் அந்த செவ்வாய் பகவானுக்கு நம்ம நினைச்சு வைக்கக்கூடிய பொருளான கல்கண்டும், அதே மாதிரி சந்திர பகவானுடைய கிரகத்துக்கு பச்சரிசியும், இந்த ரெண்டு பொருட்களையும் நம்ம அதுவும் வந்து சூரியனுக்கு உரிய கிழமையான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம தானம் செய்யும் பொழுது இந்த ரெண்டு கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகிடும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த கல்கண்டையும் இந்த பச்சரிசியும் தியானமா வந்து நம்ம கொடுத்தோம்னா நம்ம ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு சொந்த வீடு அமையக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துவாங்க அப்படின்ட்டு. இதோட சேர்த்து இந்த சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தையும் சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தையும் அடுத்தது அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் வந்து தினமும் வந்து 48 நாள் இல்லை நீங்கள் எத்தனை நாளைக்கு உங்களுக்கு கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த 11 நாள் நீங்கள் அந்த தானத்தை கொடுத்ததுக்கு அப்புறமும் நீங்கள் அந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் வந்து மந்திரத்தில் ஜபிக்கிறது அப்படின்றதையும் நீங்கள் பழகிக்கலாம். அதுக்கு அடுத்தது இப்போ ஒரு வீடு நிலம்னாலே ஏற்கனவே சொல்லியிருந்தேன், முருகப்பெருமான் தான் அங்காரகன் தான் வந்து உங்களுக்கு அந்த நிலம் வீடு வாங்குறதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால முருகப்பெருமானை வந்து அதிகமாக நீங்கள் போற்றி வந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடையூறுகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு நிச்சயமாக வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்தது இந்த சொந்த வீடு வாங்கறதுக்குன்னே ஒரு திருப்புகழும் இருக்கு. அதுவும் வந்து சிறுவாபுரி முருகரை நோக்கி பாடப்பட்ட திருப்புகழ், அது வந்து அண்டர்பதி குடியேறா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த திருப்புகழை நீங்கள் முருகப்பெருமானை நினைச்சி வேண்டும் பொழுது இந்த திருப்புகழும் நீங்கள் சேர்த்து பாராயணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வந்து வீடு பிரச்சனைகள் தீங்குறோம் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொந்த வீடு சொந்த நிலம் வாங்கிறதுக்கான யோகத்தை இந்த கடவுள் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகமும் இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.